கெட்ட கொழுப்பு கரைக்கும் புடலங்காய் கூட்டு,
சுகரை குறைக்கும் பாவக்காய் வறுவல்.
இப்போ ரெண்டும் பண்ண போகிறோமாண்ணே. ஆமாம், வெட்டு.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
என்ன நடக்குது? பாவக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன் தம்பி, பாவக்காய் பொரியலுக்கு.
சுகரை குறைச்சி குடல் பூச்சிகளை அகற்றும் சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடியா இருக்கு.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர மொறு மொறு அப்பளம் ரெடியா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், புடலங்காய் கூட்டு, பாவக்காய் வறுவல், அப்பளம், பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரணாவ். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வாழ்த்து சொல்றவங்க அப்பா, அம்மா மற்றும் குடும்பத்தார். அவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து பிரணாவுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிரணாவுக்கு
பிறந்த நாள்
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் பிரணாவ் அவங்களுக்கு எங்களுடைய சார்பிலும் எங்கள் சேனல் சார்பிலும் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று எங்கள் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம்.
பிரணாவ் தம்பிக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். நான் அடுப்பை பற்ற வைக்கிறேன். காயில மழை வெட்டுங்க.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் பாருங்க அக்களா. கொஞ்சம் விறுவிறுப்பா பாருங்க.
சரிங்கப்பா.
எல்லாம் நான் தக்காளியை வெட்டுறேன், ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. அடுப்பு பற்ற வச்சு நல்லா எரிஞ்சிக்கிட்டு இருக்கு.
நீ அரிசி வளைச்சிட்டு வந்துருங்க.
கொஞ்சம் விறுவிறுப்பா பாருங்க.
அரிசி
உலக காஞ்சிட்டு அரிசி கழுவிட்டு வந்துடும்.
நல்லா காஞ்சிருச்சு, அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சு அது கூட வந்து கழுவி வச்ச பருப்பையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். கெட்ட கொழுப்பு கரைக்கும் புடலங்காய் கூட்டு.
சுகரை குறைக்கும் பாவக்காய் வறுவல்.
இப்போ ரெண்டும் பண்ண போகிறோமாண்ணே. ஆமாம், வெட்டு.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
கெட்ட கொழுப்பு கரைக்கும் புடலங்காய் கூட்டு.
சுகரை குறைக்கும் பாவக்காய் வறுவல்.
இப்போ ரெண்டும் பண்ண போகிறோமாண்ணே. ஆமாம், வெட்டு.
செம்ம டேஸ்டா இருக்கும்.
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் நம்ம சமையலில். பருப்பு தக்காளியெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். எல்லாம் சேர்த்து ஒன்றா வேகட்டும். சாம்பாருக்கு வந்து வெங்காயம் பூண்டு தக்காளி பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வெட்டி வச்சு காய்களை சேர்த்துக்கலாம்.
என்ன மாங்காய் காணோம்? மாங்காய் தனியாக வச்சுருக்கேன் தம்பி, கொஞ்சம் லேட்டாக போகணும், போய் போட்டால் கரைஞ்சி போயிடும்.
மாங்காய் லேட்டாக போடணும்.
அதனால கொஞ்சம் இது நல்லா கொஞ்சம் அரை வேக்காடு வெந்த பிறகு மாங்காயை சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சு, கிண்டி விட்டு மூடி வச்சிருவோம். நல்லா வேகட்டும் காயெல்லாம்.
சாப்பாடு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சத்து சென்று வடிகட்டிடலாம்.
சோறு நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு ஜீனி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது கூட வந்து லாஸ்ட்டாக புளிதை கரைச்சி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
புடலங்காய் கூட்டுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
இது கூட ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து புடலங்காய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு அப்பளம் போட்டு எடுத்துக்கலாம். அப்பளம் பாருங்க ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்குது. இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் எண்ணெயில பொரிச்சு எடுத்துடலாம்.
நீ அப்பளம் நல்லா சாஃப்டாக இருக்குல்ல?
ஆ ஆ
ஆ, சாஃப்டாக இருக்கா? முறுமுறுன்னு இருக்கா?
மொறு மொறுன்னு தான் இருக்கும். சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சாஃப்டாக சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம்.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு அரைச்சி வச்ச தேங்காய் அது கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
புடலங்காய் கூட்டுக்கு வந்து புடலங்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட ஊற வச்சிருக்க பாசி பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பால் பாயசத்தில் திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா காஞ்சி போச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
என்ன நடக்குது?
பாவக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன் தம்பி, பாவக்காய் பொரியலுக்கு.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் வறுவலுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பாவக்காய் சேர்த்துக்கலாம். சந்திரன் அப்படியே கொண்டாந்து தண்ணி இருக்கும்.
தண்ணி தான் பரவாயில்லண்ணா, கொஞ்சம் வேகணும்ல, போட்டு தண்ணியில் போட்டுங்க.
புடலங்காய் கூட்டுக்கு வந்து கடைசியாக அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம்.
பாவக்காய் வறுவலுக்கு வந்து பாவக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது ரெண்டையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். போட்டு நான் கிண்டி விட்டுக்கிறேன். மழை நேரத்துக்கு ஏற்ற மல்லிகைப்பூ போல் சூடான வெள்ளை சாதம் ரெடி ஆகிட்டு.
பார்த்தாலே சாப்பிட தோணும். சாம்பார் ரெடியாக இருக்குது.
கெட்ட கொழுப்பை கரைக்கும் சூப்பரான புடலங்காய் கூட்டு ரெடியா இருக்கு. சுகரை குறைச்சி குடல் பூச்சிகளை அகற்றும் சூப்பரான பாவக்காய் வறுவல் ரெடியா இருக்கு.
மழை நேரத்துக்கு ஏற்ற கரகர மொறு மொறு அப்பளம் ரெடியா இருக்கு. அது கூட சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியா இருக்கு.
அது கூட தண்ணி பாட்டில், பாக்குத்தட்டு, பாயசம் கப்பு எல்லாமே ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாம் ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரணாவ். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்கு தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆமாம்மா, சாப்பாடு வாங்க நீங்க அவ்வளோ
அது வாங்களுக்கு
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த வரமும் இல்லாம இருக்கணும்.
பிரணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிரணாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்த ரெண்டு பேரும் கொடுத்துருவானது.
பார்த்து கொண்டு போ.
பாட்டி முடியாத பாட்டி வர்றாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
சரி வாங்கிக்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
பார்த்து கொண்டு போங்கக்கா.
பிரணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிரணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.
HAPPYBIRTHDAYPRANAV.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த நாளிலும் நல்லா இருக்கணும். நீ நல்வாழ்த்துக்கள்.
சாச்சி வை, நான் எடுத்துக்கிறேன். அப்படியே குப்பரை சாச்சி வை, நான் எடுத்துக்கிறேன். அப்படியே வை, நீ எடுத்து வை.
கொண்டு போ.
அப்படியே வை.
பிரணாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும்.
இருங்க இருங்க, பாயசம் ஊத்த போகுது.
பிரணாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். பிரணாவுக்கு பிறந்த நாள் சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு வந்து ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரணாவ் அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிரணாவ் அவங்களும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த சொன்னது மாதிரி செய்யுங்க.